முதல்ல திருமண வாழ்க்கையில் நல்லா வந்து நடக்க வேண்டிய விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட். எல்லார்ட்டையும் குறைகள் இருக்குது, கணவன்கிட்ட இருக்குது, மனைவிகிட்ட இருக்குது. அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க? குழந்தைகளுக்காக. ஒரு கணவன்கிட்ட மனைவிகிட்ட நம்ம வந்து நீங்கள் சண்டை போடுங்க, சண்டைகள் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து தான் ஆகணும். உங்களுடைய பிரச்சனைகளை அப்புறமா தீர்த்துருங்க, சாரி சொல்லுங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல எத்தனை இடங்கள் பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ அட்ஜஸ்ட். உங்களுடைய சண்டையில் மகன் அல்லது மகள் அல்லது உங்கள் அப்பா அவங்க அப்பா யார் எந்த விதமான மூணாம் மனிதரை வந்து இன்க்ளூட் பண்ண விடாதீங்க. என்ன ஆகிட போகுது, ஐம்பது வயசு வரைக்கும் கத்த போகிறாங்க மாமியார், அதுக்கு மேலே அந்த அம்மாவோட திடகாத்திரம் குறையும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ வந்து என்னன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உடல் பிரச்சனைகள் வரும்பொழுது தான் தெரியும். கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் Dr.T.V.Asokan, மனநல மருத்துவர் பேசுகிறேன். ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க, திருமணத்துக்கு பொழுது பேயை பார்த்துருக்கியான்னு ஒருத்தரை கேட்கும்போது அவர் கணவனோ இல்லை மனைவியோ திருமணத்துக்கு முன்னாடி கேட்குறீங்களா திருமணத்துக்கு பின்னாடி கேட்குறீங்களான்னு சொல்லுவாங்க. ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன். திருமணம்ன்றது ஒரு வித்தியாசமான முக்கியமான ஒரு நிகழ்வு. நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணுறோம் அல்லது பெற்றோர்கள் பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. திருமணத்தில் வந்து எல்லாமே வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கும், இனிமேல் இனியெல்லாம் சுகமே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இது தப்பு. திருமணத்தில் வந்து காதலில் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது காதல். ஆனால் திருமணத்தில் அந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, கணவன் மட்டும் இல்லை, மனைவி மட்டும் இல்லை, கணவனுடைய உறவினர்கள், மனைவியுடைய உறவினர்கள், கணவனுடைய நண்பர்கள், மனைவியுடைய நண்பர்கள், கணவன் சார்ந்த சமூகம், மனைவி சார்ந்த சமூகம், கணவன் சார்ந்த கலாச்சார பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி மனைவி சார்ந்த கலாச்சார பழக்க வழக்கங்கள். ஒரு மனுஷன் காலையில் வச்சிருக்கிற சித்தாந்தம் மாலை நேரத்தில் மங்கி போய் நீர்த்து போய் வேறு சித்தாந்தத்துக்கு போகிறோம். இது தப்புன்னு நினச்சிக்கிற விஷயம் ரைட்டாக இருக்குது, ரைட்டுன்னு நினச்ச விஷயங்கள் தப்பாக இருக்குது. பாதி யூடியூப்பில் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு கணவனோ மனைவியோ இன்னொரு கலாச்சாரத்தை சார்ந்த, இன்னொரு குடும்பத்தை சார்ந்த, இன்னொரு பழக்க வழக்கங்களுக்கு உள்ளான ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு சமூக உட்பிரிவுக்குலேருந்து வர பெண்ணுடையோ ஆணுடவோ அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி வந்து வாழ்க்கை நடத்துறதுன்றது சிரமமான விஷயம்.
மேட் ஃபார் ஈச் அதர்லாம் வந்து நீங்கள் விளம்பரத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். உண்மையிலே என்னன்னா, வாழ்க்கையில் முதல்ல திருமண வாழ்க்கையில் நல்லா வந்து நடக்க வேண்டிய விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட். எல்லார்ட்டையும் குறைகள் இருக்குது, கணவன்கிட்ட இருக்குது, மனைவிகிட்ட இருக்குது. அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க? குழந்தைகளுக்காக. இல்லை இந்த மனுஷன்கிட்ட வந்து நல்லா இருக்குது, சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. ஆனால் பாசிட்டிவான விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்லை. நம்ம நினைக்கிறோம் வந்து நமக்கு வாய்த்தது தான் பேயின்னு நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்க வீட்டில் சினிமாவில் கதைகளில் எல்லா கணவன்மார்களும் மனைவிமார்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மாதிரி, இல்லை அடுத்த வீட்டில் இருக்கிற கணவனோ மனைவியோ ரொம்ப கருத்தொருமித்த தம்பதி மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் சும்மா. எல்லா மனிதர்களும் முகமூடிகள். நம்ம வந்து நம்மளை விட மோசமான நிலைமைக்கு அவங்க இருப்பாங்க. நமக்கு பார்க்கும்பொழுது அந்த சர்ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முதல் பார்வையில் இந்த மாதிரி தான் நினைக்கிறோம். நம்ம கஷ்டங்கள் நிச்சயமாக வந்து ப்ராப்ளம் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை வளர்க்கும் போது ஒரு மூணு நாள் ஜுரம் வரும் குழந்தைக்கு, நாலு நாள் ஜுரம் சரியாகாது, டாக்டரும் வந்து சொல்ல மாட்டார், கடைசியாக வைரல் ஃபீவர்னு சொல்லுவார், அது வேறு விஷயம். ஆனால் அதுக்குள்ளே நம்ம வந்து நாலாவது நாளே கணவன் திட்ட ஆரம்பிச்சிட்டோம், நீ வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தது தப்பு, ஆமாம் நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து வாக்கிங் கூட்டு போனது தப்பு, ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நீ இந்த டயட்டை கொடுத்து அனாவசியமாக இதை வந்து கொடுத்துருக்கக்கூடாது. இவங்க அதாவது குழந்தைக்காக கணவனும் மனைவியும் சண்டை போட்டுப்பாங்க. அதாவது அவர்களுக்காக சண்டை போட்டு பிரச்சனைக்குள்ளாவதை விட அந்த மூன்றாவது நபருக்காக, அந்த மூன்றாவது நபர் குழந்தையா இருக்கலாம், அந்த அம்மாவாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், அல்லது மாமனாராக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு வந்து போகக்கூடிய நண்பனாக இருக்கலாம், இல்லை வேறு ஒரு சுற்றம் நட்பாக இருக்கலாம். உங்களுடைய ப்ரையாரிட்டிஸை யோசிங்க. உங்களுடைய உங்களை நம்பி ஒரு கணவன் வந்திருக்காப்புல, உங்களை நம்பி ஒரு மனைவி வந்திருக்காப்புல, எனக்கு தெரிஞ்சு வந்து உங்களுடைய கணவனையோ நண்ப மனைவியோ ஒரு முதல்ல நண்பனாக்க மாற்றி முயற்சி செய்யுங்க. பிரச்சனைகள் இருக்கும், இதெல்லாம் என் ஒய்ஃப்கிட்ட சொல்லணுமா, இதெல்லாம் என் நண்பன்கிட்ட பேசிக்கலாம். நம்மளுடைய பிரச்சனையை எஸ்பெஷலி திருமண வாழ்க்கையில் மனைவியை பற்றியோ இல்லை கணவனை பற்றியோ மூணாவது மனுஷால்கிட்ட சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு அழகான காசிப் கிடச்சிருக்கு. எல்லாரும் வந்து ஆறுதல்லாம் கிடையாது. நான் என்னுடைய குளிக்கும் பொழுது என்னுடைய அழுக்கை நான் தான் தேய்ச்சி குளிக்கணும். என்னால் முடியாத போது நான் வந்து ம ரொம்ப நிலைமை மோசமாக இருக்கும்போது, படுத்த படுக்கையாக இருக்கும்போது வேணால் வேறு யாராவது என்னை குளிப்பாட்டலாம். இன்னொரு இடத்துல போய் கொட்டிக்க வந்து நான் தீர்க்கும் போது ஆரம்பத்து காலங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு ஒரு காசிப்பாக இருக்கும். உங்களை உங்களுடைய மனைவியை பற்றி கணவனை பற்றி தவறுதலாக வந்து நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதை கொடுக்காதீங்க. அது எவ்வளோ பெரிய ஃப்ரெண்டாக இருந்தால் கூட. உங்களுடைய குடும்பத்தை பற்றி பாசிட்டிவான விஷயங்களை பற்றி மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், அது கூட தேவையில்லை, அவர்கள் அவங்க தெரிஞ்சு கொண்டால் பரவாயில்ல. நெகட்டிவான விஷயங்களை இல்லை இன்றைக்கி வந்து ச அந்த கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அவங்க வந்து சரியாக சமைக்கலை, ரொம்ப பிரச்சனை இருக்குது. எல்லார்ட்டையும் எல்லா மனிதர்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா அதை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுக்கிறதுக்கு அம்மாகிட்ட சொல்கிறதோ இல்லை அப்பாட்ட சொல்கிறதோ அல்லது வேறு நண்பர்கிட்ட சொல்கிறதோ அதை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துட்டு அதை ஒரு சண்டை போடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் மறந்துட்டாலும் நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த காரணத்தை சொல்லி காண்பித்து உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த இதாக இருந்தாலும் உங்கள் மனைவிகிட்ட பேசுங்க, உங்கள்கிட்ட கணவன்கிட்ட பேசுங்க. மூன்றாம் மனிதர்கிட்ட வந்து பஸ்ஸில் போகும்பொழுது காலை மெரிச்சிட்டோ இல்லாட்டி வந்து கும்பலில் யாரையா இடிச்சிட்டோ சாரி சொல்கிறோம். ஆனால் ஒரு கணவன்கிட்ட மனைவிகிட்ட நம்ம வந்து நீங்கள் சண்டை போடுங்க, சண்டைகள் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து தான் ஆகணும். அது அவங்ககிட்ட ஒரு சாரி சொல்லுங்கள், இல்லை ரெண்டு நாள் கோவப்பட்டு மறுபடியும் வந்து இது பண்ணுங்க. இதை விட்டு க வெளியில் போக முடியாது. அதுக்காக முடிவு எடுக்க வேணாம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து ஒரு பெரிய அளவு ஒவ்வொரு தடவையும் செட்டில் பண்ணின்னு இருக்காதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அப்புறமா தீர்த்துருங்க, சாரி சொல்லுங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல எத்தனை இடங்கள் பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுறோம். சில சமயம் இவெல்லாம் நமக்கு பாஸாக வந்திருக்காப்புல, இவன்கிட்ட நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளை விட விவரம் தெரிஞ்ச ஆள்லாம் வந்து நம்மளோட கம்மியான நிலைமையில் இருக்கலாம், இல்லை நமக்கு விவரமே தெரியாத ஆள் நமக்கு மேலே இருக்கலாம். அந்த இடத்துல நம்ம வந்து வாயை மூடிட்டு அமைதியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, அதை விடவா இது முக்கியம். நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த தெளிவாக சொல்லுங்கள். ஒரு சாரி சொல்கிறதுல சத்தியமாக அதில் வந்து உங்கள் ஈகோ வந்து தேவையே இல்லை. ரெண்டாவது, எங்கே வந்து நீங்கள் வந்து என்னன்னா Lisining Hearing ஒன்று சொல்லுவாங்க. ஹியரிங்கிறது அவங்க பேசுகிற விஷயத்தை மட்டும் கேட்கறது, ஒரு ஆடிபிள் ஃபார்மட்டை கேட்கறது. லிசனிங்னா அந்த என்ன பேசுகிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிறது. நம்ம வந்து நமக்கு ஒரு வாயும் ரெண்டு காதும் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக கேளுங்க. அதாவது உங்கள் லெவல் வந்து உங்கள் நீங்கள் பெரிய இன்டலெக்சுவலாக இருக்கலாம், இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம், பணம் சம்பாதிப்பவராக இருக்கலாம், உங்கள் மனைவியோட நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக நீங்கள் வந்து ஒரு அறிவு ஜீவியாக கூட இருக்கலாம், அந்த அம்மா சாதாரணமாக இருக்கலாம், இல்லை மனைவி நிறையா படிச்சிருக்கலாம், நிறையா சம்பாதிக்கலாம், கணவன் சாதாரண நிலைமையில் இருக்கலாம். அந்த ஏற்றத்தாழ்வுகள் தேவையில்லை. அவங்கள அவங்க மூலமாக புரிஞ்சுங்க. உங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து இன்னொரு லேடியோ இன்னொருத்தரோ அதே மாதிரி ஸ்மார்ட்டாக இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக இருக்காங்களே, நம்ம ஒய்ஃபோ நம்ம ஹஸ்பண்டோ இப்படி ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடாதான்னு அனாவசியமான கம்பேரிட்டிவ் ஆட்டிடியூடில் இருக்காதீங்க. நம்ம அப்பா அம்மாவை நம்ம வந்து வேறு யார் கூடயாவது கம்பேர் பண்ணுறோமா? நம்ம அப்பா அம்மா மூலமாக நம்ம வந்திருக்கிறோம், இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். I deserve மோர்ன்றதை விட I have more than what I deserve நம்ம ஒரு பெருமைப்படல. அந்த மாதிரி தான் மனைவியை வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணாதீங்க, கணவனை கம்பேர் பண்ணாதீங்க, இன்னும் கேட்டிங்கன்னா குழந்தையும் கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களுக்கு என்ன சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அந்த இந்த சோகால் ஸ்வீட் நத்திங்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சாம்பார் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னன்னா நம்மளுடைய கெட்ட பழக்கமே என்னன்னா எது நல்லா இல்லையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம். கிரிட்டிசிசம் தான், நல்ல விஷயத்த சொல்ல மாட்டோம். இதெல்லாம் ஏங்க இன்னைக்கு அன்னைக்கு நல்லா வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சமைச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களா? நீயா புரிஞ்சுப்ப, நான் சொல்லலைன்னான்னு நம்ம சொல்லுவோம். கிடையாது. நமக்கு வந்து என்னன்னா காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டா என்னமோ நம்ம பாதி சொத்து நம்ம வந்து மனைவிக்கோ கணவனுக்கோ கொடுத்துட்ட மாதிரி. கிரிட்டிசிசம் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு எல்லா படித்த மனிதர்கள் எந்த எலீட் குரூப்பில் இருக்கிறவங்க கூட எதிர்பார்ப்புகள் இருக்குது. யார் யாரும் இந்த சாரி நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இதை ஏன் கட்டிட்டு வந்தேன்னு தான் சொல்லுவோம். தவிர நல்லா கட்டிட்டு வரும்போது இது நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அந்த ஒரு அந்த சின்ன விஷயம் இருக்குல்ல, நம்ம வந்து ரெண்டுமே இருக்கணும். நம்ம வந்து நெகட்டிவான சென்சார் போர்டு மெம்பர் மாதிரி தான் நம்ம நடந்துக்கிறோம். இந்த சீனை கட் பண்ணு அப்படின்ற மாதிரி. அவன்கிட்ட இந்த சீன் நல்லா இருக்குன்னு அந்த படம் எடுத்த டேரக்டர்கிட்ட சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கணவனோ மனைவியோ இருக்காங்க. அவங்களுடைய ரசனையை புரிஞ்சுங்க, அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரத்தை கொடுங்க. அவங்கள வந்து முக்கியமாக ஒரு கணவனாக நினைக்காம மனைவியாக நினைக்காம ஒரு ஃப்ரெண்டு, சரி நீ தானே பண்ண. நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து தப்பு பண்ணும்போது சில சமயம் பிரச்சனையாக இருக்கும். ஏய் நீ தானடா பண்ணேன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருங்க. உங்களுடைய சண்டையில் மகன் அல்லது மகள் அல்லது உங்கள் அப்பா அவங்க அப்பா யார் எந்த விதமான மூணாம் மனிதரை வந்து இன்க்ளூட் பண்ண விடாதீங்க. முக்கியமாக பிரச்சனைகள் வந்து அடுத்தவர்களால் தான் நடக்குது. ரெண்டாவது, அடுத்த லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் அக்செப்டன்ஸ். ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட், பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நெகட்டிவான விஷயங்கள் குறைஞ்சிருந்தாலும் அதிகமாக இருந்தாலும். Third second level acceptance. Acceptance வந்து இந்த ஃபேமிலி நடக்கணும். நான் விட்டு கொடுக்கறது தான் வாழ்க்கை. என்ன ஆகிட போகுது, ஐம்பது வயசு வரைக்கும் கத்த போகிறாங்க மாமியார், அதுக்கு மேலே அந்த அம்மாவோட திடகாத்திரம் குறையும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ வந்து என்னன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உடல் பிரச்சனைகள் வரும்பொழுது தான் தெரியும். நம்ம சுற்றி இருந்தால் நம்ம எல்லா நாளும் வந்து வெளியில் போய் சுற்ற முடியாது, எல்லா நாளும் நண்பர்களோட இருக்க முடியாது. வீட்டுக்கு வரணும், அடைய போகிற கோழி மாதிரி வீட்டுக்கு வரணும். நம்ம கூட கடைசியாக இருக்கிறது கணவன் தான், மனைவி தான். அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ், அப்போ அக்செப்ட் பண்ணணுங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன். என்னுடைய அப்பா அம்மாவை நான் ஏற்றுக்கொண்டேன், அவங்க குறை நிறைகளோடு நான் ஏற்றுக்கொண்டேன். என் குழந்தை வந்து ஒரு பிரச்சனையோடு இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொண்டேன், அதை நான் ஒதுக்கலை. என் சுமை சரி, ஒரு பிரச்சனையோடு என் மனைவி இருக்காப்புல, அவங்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லை ஒரு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கு, மன மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை என் க கணவனுக்கே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் விட்டுட்டு போயிட முடியாது. ஒரு அழகான ஒரு சம்பவம் மட்டும் சொல்கிறேன். ஒரு தலைமை ஆசிரியை கல்யாணம் ஆன நாள்லேருந்து அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டது. சரியாக ஒரு மீனிங்ஃபுல் கான்வர்சேஷன் கூட பேச முடியாது. ஒரே குழந்தை, ஒரு நடிகருடைய சாயலில் இருப்பாப்புல, அவனுக்கு மனப்பிரச்சனை இருந்தது. இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இதே வாழ்க்கை தான். அவங்க ரிட்டையர் ஆகிட்டு அவங்க மறுபடியும் வந்து ஃப்ராக்சர் ஆகி கூட அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வராங்க.
நல்ல சொத்து இருக்குது, ப்ரைவேட்டாக எங்கேயாவது சேர்த்துருங்கன்னு அவங்க சொல்லும் போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இல்லை டாக்டர், நான் சொல்லலை, உறவினர்கள் சொல்லும் பொழுது என்னால் ஒரு ப்ரைவேட் ஃபெசிலிட்டியில் இருக்க முடியும், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஃபெசிலிட்டியில் கூட அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துற முடியும். ஆனால் இல்லை, எனக்கு இது இது நான் இல்லைன்னா அவங்களுக்கு யார் டாக்டர், நான் இருக்கிறேன், நான் அவங்களுக்கு வேண்டியதை பண்ணுறேன், வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு அந்த ஹெட் மிஸ்ட்ரஸ் சொல்லும் பொழுது என்னை மீறி எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுது. அதாவது அவங்க அந்த திருமண வாழ்க்கையில் அவங்க வந்து எந்த சந்தோஷம்னு இல்லை. அவங்க அதாவது ரெண்டு பேரும் கணவனும் அந்த குழந்தையும் அந்த பையனும் பேசிக்கினே இருப்பாங்க. அவங்க சம இடைவிடாது நிறுத்திக்கவே முடியாது. இந்த சூழ்நிலையிலையும் வந்து ஒரு அமைதியாக அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு என்னுடைய கடமை, என்னுடைய இது, நான் திருப்தியாக தான் இருக்கேன், எனக்கு வந்து இதில் ஒரு திருப்தி இருக்குன்னு. இது எக்ஸப்ஷனலாக இந்த அம்மா அந்த அதாவது நம்ம எல்லா வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, திருமண வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. யாராவது தப்பு செஞ்சால் இல்லை திருமண வாழ்க்கையை விட்டுட்டு நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யுத்த களம் கூட ஒரு தர்ம நியாயங்களோட எது எந்த பிரச்சனையும், யாராவது ஒரு ரொம்ப பெரிய தப்பு அந்த மாதிரி பண்ணால் கூட விவாகரத்து கூட டீசெண்டாக போகிறது பெட்டர், வன்முறை இல்லாமல். இதில் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. நம்ம தோக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து வெற்றி அடைவதோ தோல்வி அடைவதோ மற்றவருடைய கண்ணோட்டத்தில் இல்லை, உங்களுடைய உள்ளார்ந்த பார்வையில் அதை நினச்சிங்க, அதுதான் வந்து நல்லது. பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது திருமணத்தில். அதாவது வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து என்னுடைய இஷ்டப்படி செலவு பண்ணுவேன், அல்லது நீ சம்பாதிக்கலை, இல்லை நீ சம்பாதிக்கிறதுன்னு ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்கிறது வந்து தேவையில்லாத விஷயம். ஒன்று, அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, அனாவசியமான விஷயத்தில் செலவு பண்ணாமல் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு அல்லது குடும்பத்துடைய பொருளாதார எதிர்காலத்துக்கு கொஞ்சம் ரெண்டு பேருமே சேவ் பண்ணுங்க. உங்களுடைய முதல் செலவு வந்து சேமிப்பாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அதுவும் இப்போ வந்து பையர்ஸ் வேர்ல்டு ஆகிடுச்சு. அமேசானோ இல்லை மற்ற விஷயங்களோ போட்டு நம்ம வந்து வா தினம் சில சமயம் பொருள் வாங்குவாங்க, இல்லை சேரீ வாங்குவாங்க, இல்லை இப்போ கேட்ஜெட்ஸ் வாங்குவாங்க. நம்ம வந்து அந்த கான்செப்ட், அந்த மினிமலிசம் கான்செப்டே நமக்கு அதிகமாக வந்து பொருளை சேகரிக்குமே தவிர அது தேவையான அளவுக்கு அது பயன் இருக்கா இல்லையான்னு பார்க்கறது கிடையாது. அது ஒன்று. நீங்கள் வந்து சண்டை போடலாம், சண்டை போட்டு நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நான் என்னுடைய மனைவிகிட்ட சண்டை போடுறேன், என் கணவன்கிட்ட சண்டை போடுறேன், ரைட்டு, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். அடிப்படையில் வந்து ரெண்டு பேருமே நாங்கள் வந்து அன்பானவர்கள் அப்படின்னு நினைக்கும் பொழுது சாரி கேட்பாங்க, இல்லை அடுத்தவருடைய நலத்தை பார்ப்பாங்க. அது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பெரிய அளவில் பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, உங்களால் வந்து அந்த திருமண வாழ்க்கையில் இனிமேல் நீடித்து இருக்க முடியாது அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, இல்லை வந்து அசிங்கமாக பேசுகிறாரு, அசிங்கமாக நடத்துகிறார், அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்கிறது, இல்லை வேறு வந்து இப்போ சொல்ல முடியாத சில விஷயங்கள், ரொம்ப பர்சனலாக ரொம்ப கேவலமான விஷயங்கள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட பேச வேண்டிய விஷயம் அது வந்து. ஏன்னா ஒரு எல்லைகள் இருக்குது வாழ்க்கையில், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு எல்லைகள் இருக்குது. நம்ம வந்து அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கையில் இருப்பது அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்த விட எல்லாவற்றையும் விட வாழ்க்கை பெருசு. அது ஒன்று நம்ம மட்டும் நினச்சிங்க. இந்த உலகத்தில் அனாவசியமாக போயிட்டு நீங்கள் வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபடுறது அல்லது வேறு விதமான செயல்களில் ஈடுபடுறது அதெல்லாம் வேணாம். ஒரு உங்களால் பொறுக்க முடியல, ஆனால் அந்த பொறுக்க முடியாத விஷயங்கள் வந்து ஒரு எல்லை ரொம்ப கொடுமையான விஷயங்களாக இருக்கணும். சின்ன சின்ன சாதாரண விஷயங்களுக்கெல்லாம், அற்பத்தனமான விஷயங்களுக்கெல்லாம் கோவிச்சுட்டு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வர்றது, இல்லை வந்து பிரிந்து வாழ்கிறது, இதெல்லாம் வேணாம். ஒரு நியாயமான காரணங்கள் இருந்ததுன்னா ஒப்பீனியன் கேளுங்க. முதல்ல கே பேச வேண்டியது உங்கள் பெற்றோர்கள்ட்ட இருக்கட்டும். அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டு நிதானமாக இருங்க. ஒரு சாதாரணமான விஷயம்னா அதை பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் அதை மட்டும் வந்து மனசில் வச்சு.